Please subscribe Sadhguru Sai Creations.
கருமுட்டை இது வளரணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும். பெண்களுக்கு இந்த ஓவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது ஹெல்த்தியாக இருக்கணும். கருமுட்டையோட வளர்ச்சி நார்மலாக இருக்கணும்னா எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பெர்ம், நம்ம உடலில், ஆண்களோட உடலில் இருக்கக்கூடிய விந்த அணுக்கள், உயிர் அணுக்கள் தான் இதுன்னு சொல்லலாம். உயிர் அணுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இது நேச்சுரலாக வலிமையாக இருக்கணும். ரொம்ப நீர்த்த விந்து அப்படின்னு சொல்லுவோம். நீர்த்த விந்து இந்த கண்டிஷன் வந்து வாட்டரி செமன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான உணவுகளும் எடுக்கணும். ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளை பேருக்கு தயாராகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா எக்கோட குவாலிட்டி எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, செமனோட குவாலிட்டி எப்படி, ஸ்பெர்ம்ஸ் எல்லாமே எப்படி குவாலிட்டியாக நம்ம இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, சித்த மருத்துவர். பெண்களை பொறுத்த வரைக்கும் கருமுட்டையோட வளர்ச்சி, கருமுட்டை இது வளரணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் அந்த ஃபெர்டிலைசேஷன் ஆனதுக்கப்புறம் தான் அது நம்ம வந்து கருமுட்டை அப்படின்னு சொல்கிறோம். ஜென்ரலாகவே நம்ம உடலில் வந்து பெண்களுக்கு இந்த ஓவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது ஹெல்த்தியாக இருக்கணும். கருமுட்டையோட வளர்ச்சி நார்மலாக இருக்கணும்னா எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? அப்படியே இது ஆண்களுக்கும் பொருந்தும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பெர்ம், நம்ம உடலில், ஆண்களோட உடலில் இருக்கக்கூடிய விந்த அணுக்கள், உயிர் அணுக்கள் தான் இதுன்னு சொல்லலாம். உயிர் அணுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இது நேச்சுரலாக வலிமையாக இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? இப்போ பொதுவாக வந்து பார்த்தோம்னா ஃபாலிகுலர் ஸ்டடி எடுத்து பார்ப்பாங்க பெண்களுக்கு. இல்லை ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அதில் கரெக்டாக தெரிஞ்சிடும் உங்களோட எக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் பெண்களுக்கு வயது ஆக ஆக நம்ம உடலில் வந்து முதுமைத்தன்மை நேச்சுரலாக எப்படி வருதோ ஒவ்வொரு ஆர்கனுமே வந்து தளர்வடைய ஆரம்பிச்சிடும். செல்கள் எல்லாமே டீஜென்ரேஷன் ஆகும். அதே மாதிரி தான் இந்த எக் எக்கோட குவாலிட்டியும் ஒரு வயதிற்கு மேலே குறைய ஆரம்பிக்கும். இது நேச்சர். அதனால தான் முப்பது வயதுக்குள்ளே பெண்களுக்கு ஒரு இருபத்தைந்து வயதுக்குள்ளே திருமணம் முடிந்து ஒரு குழந்தை பேர் இருந்துச்சுன்னா அது ஆரோக்கியமான ஒரு குழந்தையாக இருக்கும். அந்த ப்ரெக்னன்சியில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, நேச்சுரலாக நம்ம வந்து பிள்ளை பேர் அடைய முடியும் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆனால் இப்போது ஏஜ் கடந்து முப்பத்தி ஐந்து வயதை கடந்துமே நிறைய பெண்களுக்கு வந்து திருமணம் நடந்து அதுக்கப்புறம் நம்ம குழந்தை பேர் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம உணவில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் அந்த எக்கோட குவாலிட்டி அப்படின்றது நார்மலாக இருக்கும். இதுவே ஆண்களுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உயிரணுக்கள் எண்ணிக்கை நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியான ஒரு செமன் அப்படின்னா செமன் அனலைஸ் பண்ணி பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது என்ன எவ்வளோ அளவுக்கு இருக்குது, கவுண்டிங்ஸ் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணும். அதுக்கப்புறம் அதோட morphology structure, head, neck, tail அது எல்லாமே நார்மலாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க.
இந்த மாதிரி மார்ஃபாலஜி ஸ்ட்ரக்சர் நார்மலாக இருக்கா, மொட்டிலிட்டி நார்மலாக இருக்கா, கவுண்டிங்ஸ் வந்து நார்மலாக இருக்கா அப்படின்றது நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப நீர்த்த விந்து அப்படின்னு சொல்லுவோம். நீர்த்த விந்து இந்த கண்டிஷன் வந்து வாட்டரி செமன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான உணவுகளும் எடுக்கணும். பொதுவாக பெண்களுக்கு ஒரு வயது சொல்லியிருக்கிற மாதிரி ஆண்களுக்கும் ஒரு வயது அப்படின்றது இருக்குது. ஒரு முப்பத்தைந்து வயதை கடந்த நபர்களுக்கு விந்தணுக்களோட அந்த குவாலிட்டி அப்படின்றதும் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி முப்பத்தைந்து வயதை கடந்து நாற்பதை நெருங்கும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள், முக்கியமாக இந்த மேல் செக்ஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிற டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு ஏற்ற மாதிரியான உணவுகளும் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ பொதுவாக ஆண்களும் சரி பெண்களுக்கும் சரி இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளை பேருக்கு தயாராகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா எக்கோட குவாலிட்டி எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, செமனோட குவாலிட்டி எப்படி, ஸ்பெர்ம்ஸ் எல்லாமே எப்படி குவாலிட்டியாக நம்ம இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். அப்போ பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அப்படின்னு எடுக்கும்போது நேரம் தவறாமல் கரெக்டாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி முக்கியமாக omega three fatty acids, protein நிறைய இருக்கிற உணவுகள். இதில் முக்கியமாக ஆண்களுக்கு சொல்லக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மெக்னீஷியம், ஜிங்க் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸ்பெர்மோட கவுண்ட் நார்மலாக இருக்கிறதுக்கு, ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி நல்லா இருக்கிறதுக்கு, வீரியமான ஒரு விந்தணுக்கள் பெறுவதற்கு நமக்கு மெக்னீஷியம், ஜிங்க் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் கால்சியம் மற்றும் புரோட்டீன் சார்ந்த உணவுகள் நிறைய எடுத்துகிட்டு வரணும். இப்போது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுக்கிறோம். இப்போ பெண்கள் எந்த மாதிரியான பழங்கள் எடுக்கலாம்? நான் இந்த ஃப்ரூட் எடுக்கலாமா, அந்த ஃப்ரூட் எடுக்கலாமா, மேம் பப்பாயா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அது உண்மையா? அப்போ நான் வந்து பேரிச்சம்பழம்லாம் சாப்பிட்லாமா, சுகர் வந்துருமோ இந்த ஏஜுக்கு அப்புறம்ன்ற மாதிரி நிறைய ஒரு டவுட்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக இந்த பழ வகைகள் பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நம்ம நாட்டு பழங்களை சாப்பிட்லாம். தினமும் ஒரு கொய்யா சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பப்பாளி பழம், பப்பாளி சாப்பிடும்போது அதற்கேற்ற மாதிரி உடல் உஷ்ணம் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். நைட் நான் ரொம்ப நேரம் கண் முழிச்சு வேலை பார்க்குறேன், சரியான உணவு எடுக்கிறது கிடையாது, நிறைய நான்வெஜ் எடுக்கிறேன் அப்படின்றவங்க பப்பாளியை தவிர்க்கலாம். இல்லை நான் வந்து பியூர் வெஜிடேரியன், பாடி ஹீட் இல்லாமல் இருக்குது, தினமும் ரெண்டு கிளாஸ் மோர் குடிச்சிக்கிறேன், தினமும் ஒரு இளநீர் குடிக்கிறேன் அப்படின்றவங்க தாராளமாக பப்பாளியை எடுத்துக்கலாம். இந்த பப்பாளி எடுக்கும்போது நம்ம உடலில் பிளட்டில் வந்து இம்ப்யூரிட்டிஸ் இருந்தால் அதை வெளியேற்றும். முக்கியமாக கர்ப்பப்பையிலையோ இல்லை ஃபெலோபியன் டியூப்லையோ ஏதாவது பிளாக்கேஜ் இருந்தால் அதை அகற்றுவதற்கு பப்பாளி பழம் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவகடஸ், இந்த அவகடஸ் அதுக்கப்புறம் செர்ரிஸ், இது எல்லாமே நிறைய நம்ம எடுத்துக்கலாம். இந்த அவகடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பழம் பார்த்தோம்னா வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் இதை பெண்கள் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா எக்கோட குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான பழ வகைகள் என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாழை ரொம்ப ரொம்ப சிறந்தது.
செவ்வாழையோ இல்லை நேந்திரம் வாழையோ தினமும் ஒன்று சாப்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி நாட்டு கொய்யா, விதைகளோடு இருக்கக்கூடிய நாட்டு கொய்யா, எந்த பழங்கள் எடுத்தாலும் அது விதைகளோடு இருக்க இருக்கிறத எடுத்தோம்னா ரொம்ப சிறந்ததாக இருக்கும். கருப்பு திராட்சை ரொம்ப நல்லது. விதைகளோடு இருக்கக்கூடிய கருப்பு திராட்சையை தினமும் ஆண்கள் சாப்பிட்டுட்டு வந்தால் அது உயிரணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுது. அதுக்கப்புறம் காய்கறிகளை என்ன சாப்பிடலாம், ஆண்களும் சரி பெண்களும் சரி அதிகமான இரும்பு சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கணும். இதில் முக்கியமாக சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கிழங்கு வகைகள் இருக்கு இல்லைங்களா, இதில் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், கிழங்கு வகைகள் எல்லாமே தவிர்க்க வேண்டும். ஆனால் இதில் நம்ம வந்து பிடிக்கருணை மற்றும் சக்கரவள்ளி கிழங்கு இதை சாப்பிட்டுக்கலாம். பனங்கிழங்கு கிடைச்சாலும் அந்த சீசனில் நம்ம எடுத்துக்கலாம். பிடிக்கருணை கிழங்கும் சக்கரவள்ளி கிழங்கும் நம்ம ஆண்களும் சரி பெண்களும் சரி தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலும் உயிரணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். ஒருவேளை அசைவ உணவு சாப்பிட்றவங்களாக இருந்தால் நம் உடல் எடை அதிகரிச்சிருக்கக்கூடிய நபர்கள் அசைவ உணவை தவிர்க்கலாம். மற்றவர்கள் நம்ம பார்த்தோம்னா மீன் வகைகளை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். இறால், நண்டு மாதிரியான உணவுகள் எடுக்கும்போது உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் பார்த்துக்கணும். இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எக்கோட குவாலிட்டியை நம்ம ப்ரொமோட் பண்ணணும்னா நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா உடல் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த எக்கோட குவாலிட்டி, ஸ்பெர்மோட குவாலிட்டி குறைய ஆரம்பிக்கும். அப்போ உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு நல்லெண்ணெயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இல்லை காலையில் எழுந்திரிச்சுன்னா ஒரு ஐந்து எம்எல் நல்லெண்ணெயை எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிட்டாலும் அது வந்து எக்கோட குவாலிட்டியை ப்ரொமோட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் கற்றாழை மோரோடு சேர்ந்து இந்த கற்றாழையை குடிச்சிட்டே வரும்போது எக்கோட குவாலிட்டி வந்து நேச்சுரலாகவே நமக்கு ப்ரொமோட் ஆகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குமரி கஷாயம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த கஷாயத்தை தினமுமே நம்ம உணவுக்கு முன் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பலனை நம்ம பெற முடியும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் கற்றாழையும் எடுத்துக்கலாம். அதற்கு ஏற்ற மாதிரி சில உணவு முறைகள், அதாவது விதைகளை வந்து எடுத்துக்கலாம். முள்ளங்கி விதைகள், வெங்காய விதைகள், சிறுகீரை விதைகள், இந்த விதைகளை ஏதாவது ஒன்று லேசாக வறுத்து பவுடர் பண்ணிவிட்டு தினமுமே நம்ம தண்ணீரோடையோ இல்லை தேனில் கலந்தோ நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பலனை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. தாது கல்ப லேகியம் மாதிரியான மருந்துகளை எப்படி பெண்கள் குமரி லேகியம் எடுக்கிறாங்களோ ஆண்களுக்கு தாது கல்ப லேகியம் இருக்குது. இதை தினமுமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இயற்கையான முறையிலே உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஸோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இயற்கையான முறையில் எக்கோட குவாலிட்டி நம்ம ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் ஸ்பெர்மோட குவாலிட்டி ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் எந்த மாதிரியான உணவுகள் மற்றும் சித்த மருந்துகள் இருக்குன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.